kanchipuram மேற்கு ராஜவீதியில் SSKV பள்ளி கோமதி சில்க்ஸ் அருகே உள்ள நிமிந்தகார ஒத்தவாடை தெருவில் உள்ள பழைய கோவிலின் பெயர் அமரேஸ்வரம். இக்கோவில் பல்லவ மன்னன் இரண்டாம் நரசிம்மவர்மனான ராஜசிம்மன் காலத்தியது. கிட்டத்தட்ட 1250 ஆண்டுகள் பழமையான இக்கோவிலில் பல்லவர்களின் தனி சிறப்பான சோமாஸ்கந்தர் கருவறையிலும் ராவண அனுகிரக மூர்த்தி, ஊர்த்துவ தாண்டவமூர்த்தி, கங்காதர மூர்த்தி, தட்சிணாமூர்த்தி, மகிஷாசுர மர்தினி, விநாயகர், துவாரபாலகர்கள் போன்ற பல்வேறு சிற்பங்கள் இருக்கின்றன. ஏறத்தாழ 100 ஆண்டுகளுக்கு முன்னால் 1909இல் Alexander Rea என்ற தொல்லியல் ஆய்வாளரால் காஞ்சிபுரத்தின் பல்வேறு கோயில்கள் ஆவணப்படுத்தப்பட்டது. இந்த கோயிலையும் அவர் ஆவணப்படுத்திய போது இருந்த கோவில் அமைப்பும் தற்போதுள்ள கோயிலோட அமைப்பும் சிமெண்ட் பூச்சினால் அடையாளம் தெரியாத அளவு உள்ளது. இங்குள்ள கல்வெட்டுகளும் சிதைந்து மேலே வர்ணம் பூசப்பட்டுள்ளது. கருவறை மேலே உள்ள விமான அமைப்பு மட்டும் இப்போது வரை மாறாமல் அப்படியே உள்ளது. காஞ்சிபுரத்தின் பல்வேறு பல்லவர் கால கோயில்களில் முக்கியமான இக்கோவில் காலவட்டத்தில் சிறுக சிறுக அதன் பழமையை இழந்துள்ளது.